ஓம் ஜெய ஓம் ஜெய ஓம் ஜெய ஜெய ஓம் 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 ஜெய ஜெய ஓம். குருவே சரணம். ஆ. அதாவது ஹார்ட் நாட்டுன்னு சொல்றது. ஹார்ட் நாட்னா இதய முடிச்சு. இதய முடிச்சுல மூணு பொருள் முக்கியமானது. ஒரு இதயத்தை வந்து ஸ்ட்ராங்காக அந்த அது ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் ஆரோக்கியம் இல்லாமல் வச்சுக்கிறதுக்கும் அது முக்கிய காரணம் என்ன அப்படின்றது. அப்போ இதய முடிச்சுன்னா அவித்தை, கர்மா, காமா. அவித்தை, காமா ரெண்டா, ஃபஸ்ட்டு அவித்தை, ரெண்டாவது காமா, மூணாவது கர்மா. இந்த மூன்று நிகழ்ச்சிகளும் நம்ம மனசுல வந்து ஆசை, எண்ணம், செயல். அதாவது அவித்தைன்றது ஆசையாக புத்தியிலிருந்து செயல்படுது, மனசுலேருந்து எண்ணமாக விரிவடையுது, உடல் வந்து அந்த விரிவடைஞ்ச எண்ணங்களை பூர்த்தி பண்ணி செயலாக்குது உடல். அப்போ அவித்தைன்றது ஒரு மாயை. அந்த மாயையும் என் மாயையாவும் இருக்கும், வித்தையாவும் பயன்படுத்திக்கலாம். அந்த அந்த மாதிரி இருக்கிற அந்த ஆசை பகவான் மேல நம்ம ப பக்தி வச்சுன்னு அதை மேல ஆசை ஆசை இருந்தா அது வந்து ஆஹ் ஞானத்துக்கு உண்டான ஆசை. அதே வந்து மனசை வந்து பகவான் மேலேயே அனுதினமும் அப்பா உன்னையே சரணாகதி, உன் உன்னையே நினைக்கிறேன், என் மனசு எப்பவுமே உன்னையே மறக்காம நினைக்கணும் அப்படின்னு நினைச்சதுன்னா அது நல்லது. அதே வந்து கீழ்நிலையில இருந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறது, அந்த பொருள் அடையணும், இன்னைக்கு இதை வாங்கியே ஆகணும், ஃப்ரிட்ஜை வாங்கியே ஆகணும், இன்னைக்கு பைக் வாங்கியே ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தோன்றது. அப்புறம் இது வந்து செயலாக்குறான் அவன். அதே மாதிரி ஒரு பொண்ணை விரும்புகிறான், அந்த பொண்ணை வந்து இன்னைக்கு எப்படியாவது அடைஞ்சே முடிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் காரணம் வந்து என்னன்னு கேட்டா ஆசை. புத்தியில நல்ல ஆசையா பயன்படுத்தினா நல்லது நடக்கும், கெட்டதா நினைச்சா கெட்டது நடக்கும். மனம் அலைப்பாயறத பக்தி மூலமா செலுத்தினா, அந்த அலைப்பாயாம ஒரு நிலைப்படுத்தினா பக்தியே சாதனை செய்யலாம். அதே வந்து மனசை வந்து எண்ணத்தின் மூலம் அலையப்ப அலைப்படைஞ்சு இது அடையணும், அவனை கெடுக்கணும், இவனை கெடுக்கணும், அவனை கொல்லணும், இவன் இவன் யாரு எனக்கு பதி புத்தி சொல்றது அப்படின்லாம் நினைக்கிறான் பாரு, அதெல்லாம் அலைப்பாயிரம் எண்ணம். அதே வந்து உடல் வந்து செயல்படுத்துகிற நிலையில இது செயலாக்குது. இது எல்லாத்துக்கும் காரணம் அவித்தை. இப்ப காமான்னு எடுத்துக்கினா இந்திரிய நிலை. இந்திரிய நிலை வந்து இந்திரியன்னா என்னது? கண்ணு, மூக்கு, வாய், காது, அந்த மாதிரி இந்திரியங்கள். அகங்கார நிலை குய்யம், உபஸ்தம், பாணி, பாதம், பாயிறு, அந்த மாதிரி அகங்கார நிலை. ஸ்தூல சூட்சும காரண நிலை வந்து ஸ்தூல நமக்கு உடம்பு இருக்குது, இதுக்குள்ள வந்து எல்லாம் செயலாக்குற அந்த உள்ள மனம் புத்தி சித்தம் எல்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் சூட்சும நிலை. இந்த ரெண்டு நிலைக்கும் காரண காரியமா இயங்கிறது வந்து செயல்பாடுகள். ஆக மொத்தத்துல இந்த இந்திரிய நிலையிலையும் செயல்படுத்தலாம், அகங்கார நிலையிலையும் செயல்படுத்துது, ஸ்தூல சூட்சும காரண நிலையிலையும் செயல்படுத்துது. இந்த வகையில ஆசாபாசங்கள்ல இயங்கி கொண்டு இருக்கிறது எதுவோ அதான் காமவெறி, காம எண்ணங்கள் அப்படின்னு சொல்றது. அதே வந்து கர்மா, கர்மான்னு எடுத்துக்கினா சஞ்சிதம், ஆகாமியம், பிராரத்தம், இந்த மூன்று வித கர்மாக்கள். மூன்று வித கர்மாக்களும் சஞ்சித கர்மா எடுத்துன்னா, அதாவது வினை மொத போன ஜென்மத்துல நீ செஞ்ச கர்மா என்னன்னாவோ, அவனுக்கு என்ன கொடு கொடுமையெல்லாம் செஞ்சியோ அந்த கர்மா அப்படியே தொடருது. அந்த தொகை வினை எது எவ்வளவோ அது வந்து இருப்பு நிலை. அந்த போன ஜென்மத்துல நீ சேர்த்து வச்ச கர்மாக்கள்லாம் இந்த ஜென்மத்துக்கு தொடர்ந்து வருது, சஞ்சிதம். ஆகாமின்றது இந்த ஜென்மத்துல நீ பாவம் செய்யறது. அதாவது ஒருத்தனுக்கு வந்து ஆஹ் சாப்பாடு போடாம துரத்துறது, அந்த மாதிரி மாமியாரை கொடுமை பண்றது, புருஷனை கொடுமை பண்றது, பிள்ளைங்களை கொடுமை பண்றது, இதெல்லாம் வந்து ஆகாமிய ச கர்ம வினைகள். பிராரத்தன்றது துவக்க வினை, அதாவது நுகர் பிராரத்தம் நுகர்வினை, அதாவது ஓப்பனிங் பேலன்ஸ் முதல் வர எப்போ எவ்வளோ சேர்த்து வச்சிருக்கிற ஜென்மம் ஜென்மாந்தரம் செய்த வினை அத்தனை கூட்டுத்தொகை எவ்வளவோ அதை வந்து பிராரத்தம். இப்போ நீ வந்து சஞ்சிதம் ஆகாமியம் பிராரத்தம் இந்த மூன்று வித கர்மா வினைகளும் இந்த சஞ்சிதம் ஆகாமியெல்லாம் குரு முகாந்திரமா நீ பக்தி மூலமா ஞானத்து மூலமா நிவர்த்தனை பண்ணிக்கலாம். ஆனா பிராரத்தம் அனுபவிச்சாதான் உன்னோட கர்மா வினைகள் தீங்கும். இப்போ உதாரணம் ஒரு கேன்சர் வியாதி வந்துடுவேன், ஒரு லெப்ரசி, ஒரு ஆஸ்மா, இந்த மாதிரி நிறைய டிபி, இது மாதிரி, அதாவது அவன் அனுபவிச்சாதான் அது குணமாகாது. அது கடைசி கட்டம் வரலும் அவனை வந்து வாட்டி வாய்ச்சிக்கினே இருக்கும். ஸ்தூல சரீரம் இருக்க வரை அவனை வாட்டி வாய்ச்சிக்கினே இருக்கும். அந்த மாதிரி கர்மாக்களை அனுபவிச்சு கடைசி மரண கட்டத்தின் போது அந்த நிலையை அடையிறது அந்த பிராரத்தம். அது இந்த மூன்று வித கர்மாக்களும் நம்ம பார்த்து செயல்படணும். அப்போ வந்து நம்ம சஞ்சிதத்துல வந்து நல்லதே நினைக்கணும், நல்லதே செயல் பண்ணணும். அதே மாதிரி ஆகாமியத்திலையும் நல்ல வினைகளே செய்யணும். இப்போ பக்தி பத்து பேருக்கு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணுறான், ஆயிரம் பேருக்கு படவை துணிமணி எடுத்து கொடுக்குறான். இதெல்லாம் வந்து அவனோட கர்ம வினைகள்லாம் நீங்கிடும். அந்த மாதிரி நிகழ்வு காலத்துல நீ செய்யணும். இது எல்லாத்தையும் கடந்து பிராரத்தம் அனுபவிச்சாதான் அந்த ஞானம் அடைய முடியும் அப்படின்றான். இப்போ சூட்சுமத்தில் சூட்சுமம், உடல் மனம் புத்தி இந்த மூன்றும் எப்படி சூட்சமமா வேலை செய்யுது? நம்ம உடம்புல இருக்கிறது சூட்சமமாத்தே சூட்சமமா எப்படி வேலை செய்யுது? உடம்புன்னு எடுத்துக்கினா இப்போ இவ்வளோ நாள் தொண்டு செய்யறாரு யாரு? நம்ம முரளி, பேரை சொல்லக்கூடாது ஆனா நான் சொல்லிட்டேன். தொண்டு செய்யறாரு. ஆனா அந்த தொண்டு மூலியமா முரளின்றது இல்லை, பொதுவா எல்லாருமே ஒரு ஒரு நானே கூட உதாரணமா இருக்கலாம்னு வச்சுக்கோ. என்னோட உடம்பு வந்து எவ்வளோ தீவிரமா தியானம் பண்ணி தியானத்துல சூட்சுமத்துல சூட்சுமமா இருந்த இந்த இது என் கர்மா விட்டுதா? விடலை. அது ஒரு நிலையை உருவாக்கி அந்த ஸ்டேஜை உருவாக்கி எல்லாரன்றதை உருவாக்கி இங்கே இத்தனை நாள் தனிமையில வாடணும்னு இருக்கு. அது ஒரு கர்மா. இந்த உடல் வந்து எப்படி அறிகிறேன், ஒரு உடல் எப்படி தெரிஞ்சுக்குது, உடம்பு என்னென்ன செயல்பாடுகள்ன்றது தெரிஞ்சுக்குது அப்படின்றது அறியும் பொருள் எதுவோ அந்த பொருள் வந்து உடல் மூலமாக தான் நீ அறிஞ்சிக்க முடியுது. அதை மனம் வந்து உணர்ந்து தான் நீ செயல்படுத்த முடியுது. அதாவது ம உன்னோட கோபம் வரும்போது மன எழுச்சி உருவாகுது இல்லையா, அது எப்படி கோபம் வருது அப்படின்றத நீ உணர்ந்து பார்க்கும்போது தான் தெரியுது, ஆமாம் நம்ம இதுக்கு அனாவசியமாக கோவப்பட்டுட்டோம், இது அனாவசியமாக நம்ம நொந்து வாடுறோம் அப்படின்றது. புத்தி வந்து நல்லதே நினைக்கணும், நல்லதே நினைக்கும். இது நல்லது, இது கெட்டது, இது கெ கெட்டதுல போனால் நமக்கு வந்து கெடுதல் தான் நடக்கும். இது புத்தி வந்து நம்ம நல்ல திறத்தோட இருக்கும்போது நல்லதே நினைச்சா நல்லதே நினைக்கும். அப்போ உடல் மனம் புத்தி இந்த மூணு பொருளும், பொருள் மன எழுச்சி நினைவு, இந்த பொருள் மூலமா அறிய, அதாவது உடல் வந்து பொருள் மூலமா அறிய வைக்குது, மனம் வந்து மன எழுச்சி மூலமா நான் தன்னோட கோபதாபங்களை உணர வைக்குது, ஆஹ் புத்தி வந்து தன்னோட நினைவுகளை நினைவாற்றலா செயல்படுத்துகிறது. அப்போ இந்த ஹார்ட் என்றால் பர்சனாலிட்டின்னு சொல்றதுல ஒருவரின் குணம் விளக்குவது. இங்க பர்சனாலிட்டின்னா ஹார்ட்டை குறிக்கிறது. பர்சனல் தேக பார்த்து நான் இது அதை இவன் குண்டா இருக்கிறான், ஹைட்டாக இருக்கிறான், வெயிட்டாக இருக்கான், பர்சனாலிட்டியாக இருக்கான்னு அப்படி சொல்கிறது இல்லை. அவனோட ஹார்ட் எப்படி இருக்குது, அவனோட மனசு எப்படி இருக்குது, அவனோட உடல் எப்படி இருக்குது அப்படின்றது ஒரு இயற்கையிலேயே அவனோட நல்ல குணங்கள் எப்படி இருக்கிறது, நல்ல எண்ணங்கள் எப்படி இருக்கிறது, நல்ல அவன் எமோஷன் ஆகாம எதையுமே தாங்குறான், இதய மாதிரி அவன் ஐக்கியமாகி அப்படியே ஹார்ட்லேயே அந்த மன எழுச்சியை வெளிப்படுத்தாம இருக்கிறான். அந்த மாதிரி நல்ல குணங்களா இருந்து அவன் செயல்படுத்துறது. அப்போ ஹார்ட்டுன்னு தான் பர்சனாலிட்டி. அந்த பர்சனாலிட்டின்றது எதுன்னு குறிக்குதுன்னா ஒருவரின் குணங்களை விளக்கி குறிக்குது. அதை தேக நலனை குறிக்காம அவனோட எண்ணங்களையும் மனம் புத்தி சித்தத்தை வந்து தெளிவுபடுத்தி நல்ல ஒரு நிலையோட மனசை வச்சிருக்கான் அப்படின்ற நிலை நிலைகளையே குறிக்குது. அப்ப அதுக்கு தான் சூட்சுமத்தில் சூட்சுமம் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப சூட்சி சூட்சமத்தில் சூட்சமா இயங்கும் பொருள். அப்ப நீ பகவானையே நினைச்சு ஆஹ் பரம்பொருளையே நினைச்சு ஐக்கியமாகும் போது சூட்சுமத்தில் சூட்சமா செயல்படுத்திக்கினே நான் வெளியே காட்டாம யாருக்கும் எதுவுமே தெரியாம இத்தனை வருஷம் நம்ம அறுபது வருஷம் தியானம் பண்ணது யாருக்குன்னா சொல்லிக்கினா டமார் அடிச்சுக்கின்னு கண்டோம் கிடையாது. ஆனா யாருக்கும் தெரியாம யாரையுமே எதுவுமே நினைக்காம நமக்கு தேவை நம்ம கர்மா வினையை தாண்டி இந்த பிறவிலேயே மோட்சம் அடையணும், இந்த ஆன்மா தரிசனம் இப்பிறவிலேயே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே சூட்சுமத்தில் சூட்சுமமா செயல்படுத்துறது யாரோ அவன்தான் அந்த நிலைய பகவானை அடைய முடியும் அப்படின்றது. அப்புறம் இதய முடிச்சு, இதய முடிச்சுன்னா மனம் இதய தானத்திலிருந்து மா மயற்சியும் அயற்சியும் உண்டாக்கி அவற்றால உயிரும் உடலும் மிகுதியாக பாதிக்கப்பட்டு அந்த இதயத்தில் இரத்த ஓட்டமும் உயிர் துடிப்பும் காரண இந்திரிய உணர்ச்சியும் பாதிக்கப்பட்டு, அதாவது ஆஹ் நிறைய குட்டிங்களை இப்போ இப்போ குழந்தை குட்டிங்களை பெற்றுக்குன்னு அவனுக்கு அந்த எக்கச்சக்கமாக குழந்தை பெற்றவங்கெல்லாம் பாரு ரொம்ப இதுவாக இருப்பாங்க. அதுவே உணர்ச்சி இப்போ உணர்ச்சி வசத்தில் இருக்கிறவங்கெல்லாம் அவங்கெல்லாம் அது மாதிரி இந்திரிய உணர்ச்சி எல்லாம் இருக்கிற பாதிக்கப்பட்டு கேடு உருவாகி அது செயலிலிருந்து இன்னொரு செயல் தோன்றி குணங்களிலிருந்து பாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டு அவனுக்கு அவனுக்கு அவனே அந்த நெ உணர்ற நிலைய அடையிற அடையும் போ அடையிற வெறலாம் அவனோட ஆற்றல் உடலாலோ மனதாலோ பொருள்களை பற்றி கொள்ளும் தன்மையாலோ உண்டாகும் உணர்ச்சி அப்பேற்பட்ட உணர்ச்சி ஆற்றல், பழக்க வழக்கம், அவனோட வாசனை. அத வாசனைன்னா கர்ம வாசனை, அதாவது முன் செய்த வின கர்மா. இப்போ ஒரு ஒரு ஒருவனுக்கு மனைவி வாய்க்கிறதும் முன் செய்த கர்மா, ஒரு பொண்ணுக்கு கணவன் வாய்க்கிறதும் முன் செய்த கர்மா, பிள்ளைங்க வாய்க்கிறதும் முன் செய்த கர்மா. அதான் அதுக்கேற்ற மாதிரி நல்ல பிள்ளைங்க நல்ல கணவன் மனைவி ஆய் வாய்க்கிறதும் முன் செய்தது. அந்த ஒவ்வொரு செயல்பாடுகள்லயும் அவன் முன் செய்ததெல்லாம் நல்லதே செஞ்சிருந்தானா நல்ல மனைவி, நல்ல கணவன், நல்ல குழந்தைங்கள் அதெல்லாம் அமையும். அவன் நிறைய பேருக்கு தானம் தர்மங்கள் செய்து இருந்தான்னா அந்த தான தர்மங்கள்னால அவன் ஐஸ்வர்யத்தோட நல்ல உயர்ந்த பணக்காரனா நல்ல நிலையில நல்லா ஓஹோன்னு இருப்பான். அப்போ அவன் வந்து தான தர்மங்கள் செய்து நல்ல குடும்பத்தோட நல்ல தொடு தொடர்போட இருக்கும்போது ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டு உணரப்படுவதை அவனோட பழக்க வழக்கத்துக்கு ஏற்படுற அந்த நிலைய வந்து தன்னில் துஷ்ட மனிதன் இவன் இவன் சவகாசத்தினால இவன் நல்லவன் துஷ்டன் ஆகிறான். இப்போ ஒரு நல்லவன் கூட ஒரு துஷ்ட மனுஷன் கூட பழக்கம் வச்சுக்கினான்னு வச்சுக்கோ, அவன் துஷ்டன் ஆகிறான். நல்ல மனுஷன் கூட பழக்கம் வச்சிருக்கும் போது அவன் நல்லவனா ஆகிறான். இப்போ நம்ம எல்லாம் ஞானி கூட தொடர்பு வச்சிருக்கனால ஞானியா ஆகிறோம். அந்த மாதிரி அந்த ஒவ்வொரு நிலையிலையும் தன் பக்தியில பக்தன் ஆகிறான். இப்போ பிரகலாதன் மூலமா இரண்ய கற்ப கசிப்பு ஆஹ் துஷ்டனா இருந்து கூட முன் செய்த பக்தியில அவன் மோட்சம் அடைகிறான். அப்போ அந்த பரமாத்மா எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருந்தா அந்த பரம விஷ்ணுவே அவனுக்கு தரிசனம் கொடுப்பாரு. அப்பேற்பட்ட அந்த இவன் நிலையில அடையிறாங்க. ஆக மொத்தத்துல ஒவ்வொரு மனுஷனும் நம்ம செஞ்ச ஒவ்வொரு ச இந்த மனம், புத்தி, சித்தம், உடல் இந்த மூன்று நிலையிலையும் அவித்தை, கர்மா, காமா என மூன்று முடிச்சா உள்ளது. அதுதான் இதய முடிச்சின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லதே நினைங்கோ, நல்லதே செயல்படுங்கோ, நல்லதே செய்யுங்கோ. இன்று முதல் நம்ம ஒரு குறிக்கோள் எடுத்துக்கணும். உண்மையே பேசணும், உண்மையே பேசி அந்த உண்மையில உண்மையா நம்ம இருக்கணும், நடக்கணும். அதை பேசுறது மட்டும் கூடாது, அந்த செயல்பாடுல உண்மையா நம்ம நடந்து காட்டணும், வழிமுறையா வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு இருக்கிறது. அதுதான் பரம்பொருளோட அருள் கடாட்சம், கிருபை, குரு கடாட்சம் எல்லாருக்கும். எல்லாத்துக்கும் மூல காரணம் நம்ம பக்தி, விசுவாசம், ஸ்ரத்தை எல்லாம் செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்றது. ஜெய ஓம், ஜெய ஓம், ஜெய ஜெய ஓம். ஓம்.